tamil cinema வில் முன்னணி நடிகரா வலம் வர்றவர் தான் நடிகர் அஜித். இவருக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்குன்னு தான் சொல்லணும். இவர் படங்கள் வெளியாகிற நாள் தான் இவங்க ரசிகர்களுக்கு தீபாவளி, பொங்கல் எல்லாம். இப்போ ஆதிக் இயக்கத்துல நடிகர் அஜித் நடிப்புல குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி இருக்கு. இந்த படத்துக்கு ரசிகர்கள் பெரிய அளவு வரவேற்பை கொடுத்து அசத்திட்டு வராங்கன்னே சொல்லலாம். தொடர்ந்து நடிகர் அஜித் விடாமுயற்சி, குட் பேட் அக்லின்னு ஹிட் படங்களை கொடுத்து ரசிகர்களை மகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்காரு. இப்போ நடிகர் அஜித் கார் ரேஸ்ல பிஸியா இருந்துட்டு வர்றாரு. இவரோட அடுத்த பட அப்டேட் எப்போ வெளியாகும்னு ரசிகர்கள் பெரிய ஆவலா காத்துட்டு இருக்காங்க. நடிகர் அஜித்தோட குட் பேட் அக்லி படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் பத்தி தகவல் வெளியாகி இருக்கு. இந்த படம் வெளியான ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல மட்டும் 30 கோடி ரூபாய வசூலா பெற்று அசத்திருக்கு. முதல் நாளே இந்த படம் இணையத்துல வெளியாகியும் தொடர்ந்து ரசிகர்களோட ஆதரவுனால படத்தோட கலெக்ஷன் எகிரிட்டு வருது. இன்னும் வீக்கெண்ட் இருக்கிறதுனால கலெக்ஷன் அதிகமாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு தமிழ் கிளிட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.